Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் டிஃபன் சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஹோட்டல்லலாம் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் ரொம்பவே சுவையான இந்த சாம்பார் பொடியை ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கரண்டி கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு எல்லா பொருட்களோட அளவையும் இந்த குட்டி கரண்டியில் தான் அளந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கப்பு, டம்ளர், ஸ்பூன் எது இருந்தாலும் மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கோங்க. அதே கரண்டியில் ஒரு கரண்டி கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சாம்பார் பொடி கொஞ்சம் கலர் மாறிடும். இது கூடவே ஒரு கரண்டி துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக சாம்பார் வைக்கலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட சிகப்பு துவரம்பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அரை கரண்டி சீரகம், கால் கரண்டி மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகை விட சீரகம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சீரகம் அதிகமாக இருந்தால் தான் சாம்பார் பொடிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது கூடவே கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் காலிலிருந்து அரை ஸ்பூன் சேர்த்திங்கனாவே சரியாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாம்பார் பொடி கசக்க ஆரம்பிச்சிடும். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பதினஞ்சு மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துருந்த பொருட்கள் எல்லாமே நல்லா வறுபட்டு வாசனை வர அளவுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வறுத்தெடுத்துக்கோங்க. மசாலா பொருட்களை வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேம் வரைக்கும் மாற்றி மாற்றி வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா பொருட்கள் எல்லாமே சீக்கிரமாகவே கலர் மாறிடும். சாம்பார் பொடியோட டேஸ்ட்டும் கம்மியாயிடும். மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் எந்த அளவுக்கு பொறுமையாக வறுத்து செய்கிறோமோ அந்தளவுக்கு சாம்பார் பொடியோட மனமும் சுவையும் ரொம்ப நாளைக்கு சூப்பராக இருக்கும். பருப்புகள் எல்லாமே நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட மஞ்சள் கிழங்கு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கிழங்கு சேர்க்கறது போல் இருந்ததுன்னா பருப்புகளெல்லாம் வறுக்கும் போதே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நாம் சேர்த்துருந்த பெருங்காயத்தூள் மஞ்சள் தூள் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பொருட்களை முழுமையாக ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டிஃபன் சாம்பாரில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருந்தால் பிடிக்கும்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. டிஃபன் சாம்பார் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சாம்பார் பொடியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அதே மனம் சுவையோட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஃபன் சாம்பார் பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.